பின்வரும் சமன்பாடுகளின் தொகுப்பு ஒருங்கமைவு உடையதா என்பதை ஆராய்க. ஒருங்கமைவு உடையதாயின் அவற்றை தீர்க்க. ஓகே, ஸோ நமக்கு என்னது மூணு ஈக்குவேஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்து என்னது மூன்று மாறிகள் இருக்குது, எக்ஸ் ஒய் இசட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இதுக்கு ஒருங்கமைவு உடையதா அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். ஓகே, அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ரூச்சி கபலி தியரத்தை தான் யூஸ் பண்ண போகிறோம். அதாவது AX is equal to B அப்படிங்கிறது என்னதுன்னா நம்மளுடைய கொடுக்கப்பட்ட நேரிய சமன்பாடு தொகுப்பாக இருக்குது. இதில் இந்த ரோ ஆஃப் ஏங்கிறது கெழுக்கள் அணியின் தரம், ரோ ஆஃப் ஏபி அப்படிங்கிறது விரிவுபடுத்தப்பட்ட அணியின் தரம், என் அப்படிங்கிறது மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கை. நம்ம கொடுத்துருக்க கணக்குல 3ன்னு கொடுத்துருக்குறாங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு முதல்ல இந்த கெழுக்கள் அணியின் தரமும் விரிவுபடுத்தப்பட்ட அணியின் தரமும் கண்டுபிடிக்கணும். அதை ரெண்டையும் ஒப்பிடணும். ஒப்பிடணும்னா அதை வந்து கம்பேர் பண்ணி பார்க்கும்போது என்ன கிடைக்குதுன்னா அது சமமா இருந்தது அப்படின்னா தொகுப்பு வந்து ஒருங்கமை உடையது, தீர்வு உண்டு. அது சமமா இல்லை அப்படின்னா தொகுப்பு ஒருங்கமை அற்றது, தீர்வு கிடையாது. ஓகே, அது சமமா இருந்தது தீர்வு உண்டு அப்படின்னா ஒரே ஒரு தீர்வு இருக்கா, எண்ணிக்கையற்ற தீர்வு தான் கண்டுபிடிக்கணும். அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா அதை வந்து மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கையோட வந்து கம்பேர் பண்ணணும். இப்போ வந்து இது சமமா இருக்குது அப்படின்னா அது ஒரு எம் அப்படின்னு ஒரு இருக்கும். அந்த நம்பரும் மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கைக்கும் சமமா இருந்தது அப்படின்னா நமக்கு ஒரே ஒரு தீர்வு தான் கிடைக்கும். ஒருவேளை வந்து என்னன்னா மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கை வந்து அதிகமா இருந்து இதனுடைய தரம் வந்து கம்மியா இருந்ததுன்னா நமக்கு எண்ணிக்கையற்ற தீர்வு வந்து கிடைக்கும். ஓகே, ஸோ இப்போ வந்து என்னன்னா வந்துட்டு நம்ம வந்து கணக்குல வந்து நம்ம இப்போ ஃபர்ஸ்ட் தரம் கண்டுபிடிக்கணும். எதுக்கு? கெழுக்கள் அணிக்கும் விரிவுபடுத்தப்பட்ட அணிக்கும் கண்டுபிடிக்கணும். ஸோ இப்போ நம்ம அதை வந்து ப்ரொசீட் பண்ணலாம். ஓகே, ஸோ இப்போ வந்து நம்ம சொல்யூஷன் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்துட்டு விரிவுபடுத்தப்பட்ட அணி எழுதிக்கலாம். ஓகே, ஸோ அது வந்து என்னது AB equal to so 2 2 1 5 2 2 1 5. அதுக்கப்புறம் இங்க 1 -1 1 1 1 -1 1 1. ஓகே, அதுக்கப்புறம் இங்க 3 1 2 4. ஓகே, ஸோ 3 1 2 4. நம்ம வழக்கம் போல என்னது இந்த இடத்துல 1 இருந்தால் தான் நமக்கு வந்து என்னது ராசியானது, அதனால அது 1 மாற்ற போகிறோம். ஓகே, ஸோ இப்போ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இங்கே 1 இருக்குது. ஸோ இந்த நிறைகளை வந்து என்னன்னா நம்ம வந்து இடம் மாற்றிக்கலாம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பண்ண போகிறது என்ன அப்படின்னா வந்துட்டு R1ஐயும் R2ஐயும் இன்டர்சேஞ்ச் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்குது? ஓகே, ஸோ நமக்கு வந்து என்னது 1 -1 1 1. அதாவது இந்த நிறைய வந்து முதல் எழுதிக்கிறேன் 1 -1 1. இப்போ வந்து என்னன்னா ரெண்டாவது நிறைய, சரி முதல் நிறைய இங்கே ரெண்டாவது எழுதிக்கிறேன் 2 2 1 5. ஓகே, ஸோ மூணாவது உள்ளதுக்கு எந்த மாற்றம் கிடையாது, அப்படி எழுதிக்கலாம் 3 1 2 4. ஓகே, ஸோ இப்போ வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்துட்டு இந்த ஒன்றை பயன்படுத்தி இந்த ரெண்டு உறுப்பை நம்ம பூஜ்ஜியமாக்கணும். வழக்கம் போல் செய்கிற மாதிரி தான் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா R2 transformed into R2 minus 2R1, அதுக்கப்புறம் R3 transformed into R3 minus 3R1. Okay, so இப்போ வந்து அதுதான் பண்ண போகிறோம். பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் பார்க்கலாம். இங்கே முதல் உறுப்புக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, அது அப்படியே இருக்குது. 1 -1 1. ஓகே, 1. ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது, இதை வந்து -2ஆல பெருக்கி இதோட கூட்ட போகிறோம். -2 பெருக்கல் 1 -2. ஸோ -2 ரெண்டையும் கூட்டும் போது நமக்கு 0 கிடைக்குது. அதுக்கப்புறம் இதை -2ஆல பெருக்கும் போது நமக்கு என்ன கிடைக்கும், +2 மாறிடும். ஸோ 2 2 4. ஸோ இதை -2ஆல பெருக்கும் போது -2 ஆயிரும். -2 + 1 -1. ஸோ இதை -2ஆல பெருக்கும் போது -2ன்னு கிடைக்கும். -2 + 5 அப்படிங்கிறது என்னன்னா நமக்கு 3. ஸோ இப்போ வந்து என்னது, ரெண்டாவது நிறை கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ மூணாவது நிறைக்கு போகிறோம். இங்கே 3 இருக்குது. இது என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்து -3ஆல பெருக்கி இது கூட்ட போறோம். இதை -3ஆல பெருக்கும்போது -3 கிடைக்கும். ஸோ -3 கூட்டல் 3 0. இதை -3ஆல பெருக்கும்போது என்னது +3 மாறிடும். ஸோ 3 + 1 4. ஸோ இதை -3ஆல பெருக்கும்போது நமக்கு என்னது -3 கிடைக்கும். -3 + 2 -1. ஓகே, ஸோ இதை -3ஆல பெருக்கும்போது -3 கிடைக்கும். -3 + 4 அப்படிங்கிறது என்னன்னா 1 அப்படின்னு கிடைக்கும். ஸோ இங்கே நம்ம பார்க்கும்போது என்னன்னா வந்துட்டு இந்த ரெண்டு ரோவுன்றது ஐடென்டிக்கலாக இருக்குது. ஸோ இப்போ இங்கே வந்து என்னது 0 ஆயிரும். அது என்ன பண்ணால் பூஜ்ஜியமாகும் அப்படின்னா வந்துட்டு R3 transformed into R3 minus R2. Okay, so இப்போ நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா 1 -1 1 இந்த 1 அப்படி வச்சுக்கலாம். ஓகே, அதுக்கப்புறம் இங்கே 0 4 -1 3. ஓகே, அதுக்கப்புறம் இங்கே 0 - 0 0, 4 - 4 0, -1 மைனஸ் ஆஃப் -1 +1 ஆயிரும், 0 ஆயிரும். ஸோ 1 - 3 அப்படிங்கிறது என்னது, 1லேருந்து 3 போகும்போது நமக்கு -2 கிடைக்கும்.
ஸோ இதில் இதுக்கு மேலே வந்து பூஜ்ஜியமாக்க முடியாது. அதுவும் இல்லாமல் நமக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா இந்த கெழுக்கள் அணியில வந்து என்னது 2 பூஜ்ஜியமற்ற நிறைகள் தான் இருக்குது. ஆனால் நமக்கு விரிவுபடுத்தப்பட்ட அணியில வந்து என்னது நமக்கு 3 இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம அதை எழுதிக்கலாம் இங்கே. So row of A is equal to 2. ஏன் அப்படின்னா வந்துட்டு 2 பூஜ்ஜியமற்ற நிறைகள். அதே போல நமக்கு என்னது ரோ ஆஃப் ஏபி வந்து என்னது 3 இருக்குது. ஏன் அப்படின்னா வந்துட்டு 3 பூஜ்ஜியமற்ற நிறைகள். ஸோ நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா இங்க இந்த மாதிரி இருக்கும்போது, அதாவது கெழுக்கள் அணியின் தரமும் விரிவுபடுத்தப்பட்ட அணியின் தரமும் சமமில்லாமல் இருக்கும்போது தொகுப்பு வந்து ஒருங்கமைவற்றது, அதனால தீர்வு கிடையாது. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா இங்கே அதை தான் எழுத போறோம். Row of A not equal to row of AB. எனவே தொகுப்பு ஒருங்கமைவு அற்றது. ஒருங்கமைவு இல்லை அப்படின்னா அது வந்து தீர்க்க முடியாது. ஸோ இதுதான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். ஓகே, ஸோ நல்லா கவனிச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கிற ஈக்குவேஷன்ல இருந்து நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா வந்து விரிவுபடுத்தப்பட்ட அணி எழுதியிருக்கிறோம். அதுக்கப்புறம் விரிவுபடுத்தப்பட்ட அணியின் தரமும் கெழுக்களின் தரமும் கண்டுபிடிக்கிறதுக்காக நாம நிறை செயலிகள் பண்ணியிருக்கிறோம். பண்ணி அதிகப்படியான பூஜ்ஜியங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். அதிகப்படியான பூஜ்ஜியங்கள் கொண்டு வந்ததுல இருந்து நமக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா நமக்கு இங்க ரோ ஆஃப் ஏ, அதாவது கெழுக்கள் அணியின் தரம் வந்து 2ன்னு கிடைச்சிருக்குது. விரிவுபடுத்தப்பட்ட அணியின் தரம் வந்து 3 அப்படின்னு கிடைச்சிருக்குது. ஓகே, காரணம் என்ன அப்படின்னா வந்துட்டு இங்க வந்து 2 பூஜ்ஜியமற்ற நிறைகள் இருக்குது, இங்க வந்து என்ன 3 பூஜ்ஜியமற்ற நிறைகள் இருக்குது. ஸோ அந்த காரணத்தினால இதுக்கு வந்து ரேங்க் 3, இதுக்கு ரேங்க் வந்து 2. ஸோ இது ரெண்டும் சமமா இல்லை காரணத்தினால தொகுப்பு ஒருங்கமைவு அற்றது. ஓகே, ஸோ ஒருங்கமைவு உடையதா அப்படின்னு ஆராய்ச்சி சொல்லியிருக்காங்க. நமக்கு கிடைச்சது என்னன்னா ஒருங்கமைவு அற்றது. ஒருங்கமை உடையதாயின் அதை தீர்க்க, இது ஒருங்கமை உடையது அல்ல, அதனால இது தீர்க்க இயலாது. ஸோ இதுதான் வந்து சொல்யூஷன்.